தேவ நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு வாக்குத்தத்தம் தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் சபைக்கு விரோதமாய் எழும்புகிற யாரா இருந்தாலும் எப்பக்கத்திலும் பயங்கரமான அடி அவர்களுக்கு இருக்கும் என்பதை கர்த்தருடைய பிள்ளைங்க மறந்து போகாம தேவனுடைய ஊழியத்தை உற்சாகமாக செய்யுங்க. இதற்கு ஆதாரமாக எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, கர்த்தருடைய ஆலயத்தின் பிரதான விசாரணைக்காரனாய் இருந்த பஸ்கூர் என்றவர் எரேமியா சொன்ன தீர்க்க தரிசன வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாம எரேமியாவை அடித்து காவல் அறையில் வைக்கும்போது எரேமியா அவருக்கு ஒரு பெயரிடுகிறார். நீர் இனி பஸ்கூர் என்று அழைக்கப்படாமல் மாகேர் பிஷாபீம் என்று அழைக்கப்படுவாய் என்று பெயரிடுகிறார். தேவ பிள்ளைகளே, அதனுடைய அர்த்தம் எப்பக்கத்திலும் பயங்கரமான அடி என்று பொருளாக இருக்கிறது. பஸ்கூரை பார்த்து எரேமியா சொன்னார், உனக்கும் உன்னை சார்ந்தவர்களுக்கும் எப்பக்கத்திலும் பயங்கரமான அடி காத்திருக்கிறது என்று சொல்லுகிறதை இந்த இடத்துல வாசிக்கிறோம். இதை தியானிப்பதற்கு முன்பதாக ஒரு சில காரியங்களை உங்களுக்கு சொல்லும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். கர்த்தருடைய பிள்ளைங்க கேளுங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவ பிள்ளைகளே, சாலமோனுக்கு பிற்பாடு தேசம் ரெண்டாய் பிரிகிறது. வடக்கே இஸ்ரவேல் என்றும் தெற்கே யூதா என்றும் பிரிகிறது. வடக்கு ராஜ்யத்தை ஆட்சி செய்த மொத்த ராஜாக்கள் 19, தெற்கு ராஜ்யத்தை ஆட்சி செய்த மொத்த ராஜாக்கள் 20 இருந்தாங்க. தேவ பிள்ளைகளே, தெற்கே ஆட்சி செய்த யோசியா ராஜா 16வது ராஜாவாக 31 வருஷம் ஆட்சி செய்தார். இது 2 ராஜாக்களின் புத்தகம் 22லேருந்து 23 வரைக்கும் வாசித்து பார்த்தா தெரியும். எரேமியாவுக்கு யோசியா ராஜா நெருங்கிய நண்பராகவும் இருந்து எரேமியாவுடைய ஊழியத்துக்கு உறுதுணையாகவும் எரேமியா சொல்லுகிற வார்த்தை கேட்டு நடந்தவராக காணப்பட்டார். ஒரு காலகட்டத்தில் பார்வோன் நேகோவால அவர் கொல்லப்பட்ட பிற்பாடு யோசியாவுக்கு பிற்பாடு வந்த 18வது ராஜா யோயாக்கீம், இது 2 ராஜாக்கள் 23-26, 19வது ராஜா யோயாக்கீம் 2 ராஜாக்கள் 24-8, 20வது ராஜாவாக வந்த சிதேக்கியா 2 ராஜாக்கள் 24ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் ஆகிய வசனங்களில் வாசித்து பார்ப்போம்னா, யோசியா ராஜாவுக்கு பிற்பாடு வந்த இந்த 3 ராஜாக்களும் எரேமியாவுடைய வார்த்தையை கேட்கவும் இல்லை, அவருடைய வார்த்தையை அவருடைய ஊழியத்தை ஏற்றுக்கொள்ளாம முற்றிலுமாக எரேமியா தீர்க்கதரிசி வெறுத்து ஒதுக்கினவர்களாக காணப்பட்டாங்க. தேவ பிள்ளைகளே, எரேமியா தீர்க்கதரிசி பாபிலோன் சிறையிருப்புக்கு போவீர்கள் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். எரேமியா 19ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் சொன்னது போலவே எரேமியா அதாவது தோபேத்துக்கு போய் குழவனுடைய கலசத்தை உடைத்து போட்டு நீங்கள் பாபிலோன் சிறையிருப்புக்கு போவீர்கள் என்று சொன்னதை கடைசி ராஜாவாக இருக்கிற இந்த அதாவது சிதேக்கியா ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இந்த சிதேக்கியாவுடைய நாட்களில் தான் யூத ஜனங்க பாபிலோன் சிறையிருப்புக்கு போகிறாங்க. தேவ பிள்ளைகளே, இப்படி சொல்லுகிற வார்த்தையை கேட்டு தான் இந்த பஸ்கூர் எரேமியா தீர்க்கதரிசியை அடித்து காவலரில் வைத்த பிற்பாடு தேவ பிள்ளைகளே, எரேமியா சொல்லுகிறார், இனி நீ பஸ்கூர் எண்ணப்படாம மாகர் மிசாபீம் என்று அழைக்கப்படுவாய் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, மாகூர் பிசாபீம் என்றால் உனக்கும் உன்னை சார்ந்தவர்களுக்கும் எப்பக்கத்திலும் பயங்கரங்கள் காத்திருக்கிறது என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தரிசனத்தோடு, பயத்தோடு, உண்மையோடு, உத்தமத்தோடு ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்கும் விசுவாசிகளுக்கும் கர்த்தர் உறுதுணையா இருப்பார். அதற்கு விரோதமாய் எழும்புகிற யாராக இருந்தாலும் அவங்களுக்கு எப்பக்கத்திலும் பயங்கரங்கள் காத்திருக்கிறது என்பதை தேவ பிள்ளைங்க மறந்து போகாதீங்க. உற்சாகமாக ஊழியம் செய்யுங்க, கர்த்தருக்கென்று செயல்படுங்க. தேவன் தம்முடைய விருப்பத்தை உங்களுக்குள்ள வைத்திருக்கிறார் என்று பிலிப்பியருக்கு நிருபம் 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆக கர்த்தருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக இருப்போம். உங்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் அவர்களுக்கு எப்பக்கத்திலும் பயங்கரமான அடிகளும் சிறையிருப்புகளும் போராட்டங்களும் காத்திருக்கிறது என்பதை மறந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் பிரசன்னம் இருக்க உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.